போட்டு விலைக்கு வரைங்க வரட்டு கோயில வாங்க, கோயில வரட்டு. மாடு விட்டாச்சு விட்டாச்சு. போடும்னா போடும்னா. உலகின் முதல் தற்கொலை படை தளபதி மாவீரன் சுத்தலிங்காவுடைய 255வது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு துப்பாஸ்பட்டி இளைஞரிலா மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடந்த மாபெரும் தேசிய மாட்டுவண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் 17 வண்டி, 17 வண்டிகள். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு வளைவிற்கு வளைவிருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சகாயதேவன் மேல முடிமன், சகாயதேவன் மேகம் முடிமன் முனியசாமி அரியநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசர் அணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை கனகப்பிரியா தொட்டம்பட்டி. அடே வளைவு வளைவு வளைவு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு வளைவு. போட்டுமே போட்டுமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தேஜிட்டு மாட்டு பந்தயம். அண்ணே அண்ணே அவர் தலப்பாக்கட்டுக்காரன் வீடியோ படம் வரும், கீழே நின்று பாருங்க.
போடு.
நம்பி கீழே விழுந்துறாங்க, வீடியோ போடுவாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சகாதேவன் மேல முடிமான் அரியநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசரணி.
விட்டு எடுப்புமா, விட்டு எடுப்புமா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விக்கிரவாண்டி ஐயனார் துணை கனகப்பிரியா தொட்டம்பட்டி.
ஆ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அருணா துரைப்பாண்டி மருகால் குறிச்சி, அருணா துரைப்பாண்டி நான்காவது வந்து கொண்டிருப்பது
காசி ஒரு மாதிரி வாரான். அந்த சைட்டில் போயிடும், அந்த பின்னாடி சைட்டு.
நான் ரெண்டு தேடி அவங்க ரெண்டு தேடி அவங்க போகிறாங்க.
எடுத்த எடுத்த எடுத்து போட்டு. அண்ணா இந்த கண்டை விடுங்க, இந்த கண்டை விடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
இடம் கிடைக்கும் போய் ஓடிங்க. போட்டு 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 போட்டு. பார்த்து பார்த்து பார்த்து. இல்லை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. நெரிச்சிருவாங்க ஒரு நெறி. நெரு நெரு நெரு.
அவன் அந்த மாடியில் போக மாட்டேங்கிறான்ல.
ஆ
மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா?
போக மாட்டான்டா.
போட்டு
இறைவனுக்கு
இறங்க.
வந்து கொண்டிருப்பது
பார்த்து பார்த்து.
கட்டபொம்மன் ஹோட்டல் பாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தம்பி வீரமணி தானே, பேரு வீரமணி தானே, வீரமணி தானே, தம்பி வீரமணி தானே.
ஏய் சரவணம்பா.
போடு போடு போடு, என்ன நிப்பாட்டிட்டா? போடு, ஒரு சரக்கு வா, அது வா. நீ எத்தனை சீட்டு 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 17.
ஏய் சரவணன். சுத்து வேணா சுத்துறான்னு சொல்லிட்டு வை.
ஏ கொடியா கொடுங்கண்ணே.
உள்ள உள்ள கொடுத்தா உள்ள கொடுத்துற உள்ள கொடுத்துறாங்க.
இல்லை இல்லை, கட்டவங்க வாங்கலாம், வாங்கி தானே வாங்கலையே.
வாங்கி எல்லாம் அந்த அவர் கொடுத்தாரு.
இருங்க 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 இருங்க. என்ன வரும்? பின்னாடி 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 ஏற்றி ஏற்றி பாடுங்க. இறங்கிருங்க, இறங்குங்க, சும்மா இறங்குங்க.
தல கொஞ்சம் சில்லு வண்டி இருக்கு வரும், சில்லு வண்டிங்க
ஆஹா, பார்த்து
ஏற்றி வரானா
பார்த்து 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 அடடா, வண்டியிலே விட்டு விட்டாங்க, விட்டு விட்டாங்க.
மாட்டிக்கிட்டாங்க.
ஆ, முன்னாடி போயிருவீங்களா? அண்ணே இதில் போட்டோம். அண்ணே இருண்ணே,
பாண்டினே கேட்டோனே ஆனந்தா போகிறது ஆனந்தா
போடும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது. பக்கத்துல நீயும் தள்ளி நின்னு கேட்டா மைக்ல பேசுற.
இதில் போடு, இதில் போடு,
அதான் சூர்யா பிரகாஷ், சூர்யா பிரதர், சூர்யா பிரதர் மலையை ஓட்டுற மட்டும் ஓட்டுறாங்க. போட்டு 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 வாங்கிட்டு போட்டு போட்டு போட்டுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது பிரதாப் கப்பம், பிரதாப் கப்பம், வெட்டிப்பட்டி பவிவசன் நந்தகுமார் மணக்கரை.
போடு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கோவிலுக்கே மகிமை கச்சேரி தயாரிப்புற மோடைக்கருப்பசாமி நிலையம் கங்கா மேல மருந்தா. என்னது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சாமானியம்மன் துணை, சாமானியம்மன் துணை சூர்யா பிரதர், சூர்யா பிரதர், சூர்யா பிரதர்ஸ் இணைந்து செல்வம் நண்பர் சாமுண்டியாபுரம், சாமுண்டியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி, தேனி மாவட்டம் கார்த்தி.
போயிடுறேன் போயிடுறேன்.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கனகப்பிரியா தொட்டம்பட்டி, கனகப்பிரியா தொட்டம்பட்டி. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னைக்கா என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் கம்பம் பிரதாப், கம்பம் பிரதாப், கம்பம் பவிவசந்த் எட்டிப்பட்டி, பவிவசந்த் எட்டிப்பட்டி, நந்தகுமார் மணக்கரை. போட்டி வருகின்ற சாரதி சரவண, தேனி மாவட்டம் சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆ சரி, அப்படியே வச்சு, அப்படியே வச்சு.
தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எம் கங்கா மேலமருதூர் ஓட்டக்கரை கருப்பசாமி தினை எம் கங்கா மேலமருதூர் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புறா. வளைவு வளைவு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஆ ஆ ஆ.
யாரும் திருப்பி மட்டும் வந்துட்டு பிரைஸ் ஓடாதீங்க.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
திருப்பி போயிடணும்ல, யாரையும் விட்டுறக்கூடாது. ஆமா, முதல்ல தம்பி நின்னுக்கோ நின்னுக்கோ நின்னுக்கோ, ஒடுங்கி திருப்பி விட்டே நின்னுக்கோ, ஏன் போட்டு இது பண்றீங்க? முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னைக்காய் என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம், பவிவசந்த் எட்டிப்பட்டி, பவிவசந்த் எட்டிப்பட்டி, நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார் மணக்கரை. ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திக், கார்த்திக் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன், சரவணன், சரவணன்.
சரவண செட்டிப்பட்டி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம் ஓட்டக்கரை கருப்பசாமி துணை எம் கங்கா மேலமருதூர், எம் கங்கா மேலமருதூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆலங்குளம் கோபால், ஆலங்குளம் கோபால். என்னுடைய டீ இருக்காங்க, நம்ம அண்ணன் டீ சாதி தான். டீ குடிக்க கம்மி தான், பாதி ரேட்டுல ரேஸ் மாட்டுக்கு பாதி ரேட்டு கொடுப்பாரு அவரு. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சூர்யா பிரதேஷ், சூர்யா பிரதேஷ், சூர்யா பிரதேஷ் இணைந்து செல்வம் நண்பர்கள் சாமானியபுரம், சாமானியபுரம், சாமானியபுரம் போட்டி வருகின்ற சாரதி கார்த்திக். நான் வந்து கொண்டிருப்பது கனகப்பிரியா தொட்டம்பட்டி, கனகப்பிரியா தொட்டம்பட்டி. முதலாவது வந்து கொண்டிருப்பது தற்சமய எல்கை நோக்கி முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தன்னை என்று கலைந்து வந்து கொண்டிருக்கார் பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம், பவிவசந்த் எட்டிப்பட்டி, பவிவசந்த் எட்டிப்பட்டி, நந்தகுமார் மணக்கரை, நந்தகுமார். வேற யாரும் ஓடாத, பரிசுதான் போயிடாது. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, அப்படி நிப்பாட்டு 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 நிப்பாட்டு, பாட்டுக்கிட்டு முதல்ல
ஏய் போடு பாய்.
மாட்ட முடியாது.
பிரதாப் கம்பம், பிரதாப் கம்பம் பவிவச வெட்டிப்பட்டி எந்தகுமார் மணக்கரை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கங்கா மேலமுருகன், எம் கங்கா மேலமுருகன் தேவருக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம்.
ஏ தள்ளிப்பாங்க தள்ளிப்பாங்க.
மாட்டப்படி மாட்டப்படியா. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது சூரிய பிரதர்ஸ் இணைந்து செல்லும் நண்பர்கள் சாமாண்டியபுரம், சாமாண்டியபுரம். நான்காவதாக கனகப்பிரியா தொட்டம்பட்டி.
அஜித்.
சேத்துப்படி சேத்துப்படி. நான்காவதாக கனகப்பிரியா தொட்டம்பட்டி, கனகப்பிரியா தொட்டம்பட்டி.
அஜித்.